Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில யார் வந்தாலுமே அவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கவே முடியாது அப்படிங்கிறது ரோஹிணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட அவங்க மட்டும் நிம்மதியாக இருக்காங்க, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது? என்னதான் அத்தைக்கு பிடிக்காத மருமக தான் மீனா அப்படின்னாலும் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த மனோஜ் மட்டும்தான் இப்படி இருக்கான். என்னோட வாழ்க்கை இவன் கூட சந்தோஷமாக இருக்குமா இல்லை காலம் முழுக்க இப்படியே இருக்குமா அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். எல்லாத்துக்கும் மேலே யார் எதை சொன்னாலும் அதை நம்பிக்கிட்டு அவங்க சொல்கிறத அப்படியே செஞ்சு பிரச்சனையில் மாட்டிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக வச்சுட்டு இருக்கானே மனோஜ் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை பற்றி அவங்க ஃப்ரெண்ட் மகேஸ்வரிக்கிட்டையும் வித்யா கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவனுக்காக தான், சாரி அவனை சொல்கிற நீ தப்பாக எடுத்துக்காத, மனோஜுக்காக தான் நீ கிருஷ்ண கூட தள்ளி வச்சிருக்க. அது மட்டும் இல்லை, முத்துவுக்கும் மீனாவுக்கும் உண்மை தெரிஞ்சால் மனோஜ் கூட வாழ்கிற வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு கிருஷ்க்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கையை கூட நீ கிடைக்க விடாமல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. யாரு முத்து மீனா கூட கிருஷ் இருந்தால் அவனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்றியா அப்படின்னு ரோஹிணி கோவப்படுறாங்க. அப்போது மகேஸ்வர் இருந்துட்டு, நீ தப்பாக எடுத்துக்காதடி, நானும் அதை தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். வித்யா சொல்கிறதுனால நான் சொல்லலை, நானுமே நிறைய விஷயத்தில் யோசிச்சு பார்த்துட்டேன், ரியலைஸ் பண்ணிட்டேன். முத்து மீனா கூட இருந்தான்னா கிருஷ் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், அவன் வாழ்க்கையில் நீ எப்படி எதிர்பார்க்குறியோ அதை விட பெஸ்ட்டாக வருவான்னு. எப்படி அவனை மாதிரியா ரவுடி மாதிரியா அப்படின்னு முத்துவை ரவுடின்னு சொல்கிறாங்க. அவனை ரவுடின்னு சொல்லாத, என்னை கேட்டால் நீ தான் வில்லி அப்படின்றாங்க நம்ம வித்யா. என்ன நான் வில்லியா அப்படின்ட்டு கோவத்துக்கு போகிறாங்க. இங்கே பாரு, நீ எவ்வளோ வேணால் கோவப்படு, ஆனால் நீ முத்து மீனா கூட கம்பேர் பண்ணும்போது நீ வில்லி தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா வித்யா, என்னோட டென்ஷன் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு கிருஷோட பாட்டி வராங்க. மா, இவ என்ன சொன்னா பாத்தியா அப்படின்னு. அவ சொன்னதுல என்ன தப்பு? முத்து மீனா கூட கிருஷ் இருந்தா அவன் சந்தோஷமா இருப்பான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா அந்த பிள்ளைய பார்த்து உன் கூட கிருஷ் இருந்தா உன்ன மாதிரியே ரவுடியா வந்துருவான்னு அவங்க அம்மா பயப்படுறான்னு வாயை கூசாம அந்த வார்த்தையை நான் எப்படி சொல்லிட்டு வந்தேனோ எனக்கு தெரியல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த பிள்ளை அப்படியே அமைதியா ஆயிருச்சு. அது பொணமானதுக்கு சமம் அந்த வார்த்தையை நான் கேட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நான் இப்படி கேட்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டான் அந்த பையன். அவன் கிருஷோட வாழ்க்கையை உயிரை காப்பாத்திருக்காங்க. அதெல்லாம் உனக்கு என்ன புரிய போகுது? அவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ வில்லி தான். அவங்களுக்கு நீ வில்லியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா கிருஷோட வாழ்க்கையிலே நீ வில்லியா இருக்க பாத்தியா? எந்த தாயாவது தம் பிள்ளை சந்தோஷமா இருக்கிறத கெடுக்கணும்னு நினைப்பாளா? நீ நினைக்கிறியடி அப்படின்றாங்க. என்னம்மா ரொம்ப அதிகமா பேசுற, இதெல்லாம் உன்னால தானே அப்படின்னு. தெரியுமே நீ இங்க வந்து பேசுவேன்னு, இந்த விஷயத்த சொன்னா நான் ஆஃப் ஆயிடுவேன் அதானே, அதுக்காக தானே இதெல்லாம் பேசுற, இன்னும் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பேசுறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. எங்க அவங்க வந்து வந்த கோவத்துக்கு முத்து மீனா கிட்ட அவங்களே போய் உண்மையை சொல்லிடுவாங்களோங்கிற அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. ரோஹிணிக்கு அதுவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. கொஞ்சம் விட்டா இவங்களே உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா ரெண்டு பேருமே அவங்களோட அதாவது நம்ம ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அவங்க இன்விடேஷன்லாம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுங்க. ஒருவேளை அவங்க வரலை அப்படின்னா கூட பரவாயில்ல இனாக்ரேஷனுக்கு, பட் அவங்களுக்கு இந்த மாதிரி மீனாவோட கோ சிஸ்டர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஸ்ருதி, கண்டிப்பாக நான் உங்களுக்காக இந்த விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னு முத்துவும் மீனாவும் அவங்க சர்க்கிளில் யாரெல்லாம் இருக்காங்களோ தெரிஞ்சவங்க, பழக்கம் இருக்கிறவங்க, பூ போடுற இடம், நம்ம முத்து வந்து முக்கியமான சவாரிங்கன்னு எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹோட்டல் அப்படிங்கிறதுனால நிறைய விளம்பரம் தேவை. அப்போ தான் அது சீக்கிரமாக எல்லார் முன்னாடியும் போய் சேரும், எல்லாருக்கும் அது மேலே கவனம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இதை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பேசாமல் ரோஹிணிக்கு ச தெரிஞ்சவங்க வேண்டியவங்க அப்படின்ட்டு மனோஜுக்கு வேண்டியவங்க தெரிஞ்சவங்க என்ன பண்ண நம்மளே கொடுத்துடலாமா, எப்படியும் அவங்க ஸ்ருதிக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நமக்கு எதுக்குன்னு. இல்லைங்க நான் அப்படி சொல்லலை, ரோஹிணிக்கு வேண்டியவங்க யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க நமக்கும் வேண்டியவங்களாவோ தெரிஞ்சவங்களாவோ இருப்பாங்க, அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்ட்டு. சரி ஓகே, மேக்ஸிமம் நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு. ஆமாம், ரோஹிணியோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு. யார் அந்த மகேஸ்வரியா அப்படின்றாங்க மீனா. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே நம்ம போனோம்னாலே அவங்க முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க, வேண்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இல்லை நம்ம அங்கே போகணும், அது அந்த சாக்குலையாவது கிருஷை பார்த்துட்டு வந்துடலாமே, பார்த்து ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. விடுங்க பரவாயில்ல, நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவங்க அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல அதை பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் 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 மீனா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பி அங்கே போகிறாங்க. அவங்கள பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாட்டி. ப்ளீஸ்மா நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்ககிட்ட கிருஷை பார்க்குறதுக்காக வரல, இன்விடேஷன் ஒன்று அதை கொடுக்கறதுக்காக வந்தோன்னு. நீங்கள் என்ன இன்விடேஷன் கொடுத்தா நாங்கள் வந்துடவா போகிறோம், எப்படியும் வரப்போகிறதில்ல, எங்கள் பொண்ணு இதெல்லாம் ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க தம்பி ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா இருங்கம்மா ஒரு நிமிஷம், இது நாங்கள் எங்களோட ஃபங்க்ஷன் கிடையாது, எங்கள் வீட்டில் என் தம்பி இருக்கான்ல அவனோட ஒய்ஃபு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான இனாகிரேஷன் சர்டிஃபிகேட் இது இன்விடேஷன் தான் இது அப்படின்ட்டு மகேஸ்வரிக்கும் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கும் ஒன்று கொடுக்குறாங்க. எங்கே கிருஷ் எங்கே போயிட்டான் அப்படின்னு. இன்றைக்கி என்ன சண்டேவா வீட்டில் இருக்கிறதுக்கு, ஸ்கூலுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்க, இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஹாலிடே, அவன் வீட்டில் தான் இருக்கணும், கவர்மெண்ட் லீவ் ஆச்சேம்மா அன்றைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிள் அப்படின்னு கிருஷ் வெளியே ஓடி வராரு. நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்களை அவாய்ட் பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணு பேச்சு கேட்டுக்கிட்டா நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா நீங்கள் எங்களை அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷை தூக்கி கொஞ்சிட்டு இந்தாடா உனக்கு சாக்லேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வித்யா கிட்ட போகணும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. என்ன இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கொடுமை இதெல்லாம், இதெல்லாம் என்னை பண்ண வச்சுட்டாலே எனக்கு அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவ்வளோ புலம்புறாங்க கிருஷோட பாட்டி. இது எல்லாமே மகேஸ்வரியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. போகிற போகல எங்கே மகேஸ்வரியே ஒரு துணிஞ்சு கோபத்தில் உண்மையை சொல்லிடுவாங்களா என்னன்னு தெரியல. இப்போ முத்துவும் மீனாவும் அங்கே வித்யா கிட்ட போகிறாங்க.
ஏற்கனவே ஸ்ருதி சைட்லேருந்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும்ட்டு. முருகன் எங்கே கொஞ்ச நாளாக அவன் கூட பேசவும் இல்லை, அவன் ஆளே காணோம் அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அவர் கொஞ்சம் வெளி முக்கியமான வேலையாக வெளியில் போயிருக்காருன்னு. இல்லை நீ போய் சொல்கிற, கல்யாண வேலையாக தானே போயிருக்கிறான் அப்படின்றாங்க முத்து. இல்லை இல்லை ஆஃபீஸில் ஏதோ ஒன் வீக் ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லி பெங்களூர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, வந்தால் என்னை வந்து பார்க்க சொல்கிறியா அப்படின்றாரு. ஏன் என்னாச்சு திடீர்னு, நீங்கள் எதுக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னு வித்யா கிண்டலாக கேட்க, ஏன் உங்களுக்கும் பயமாக இருக்கா, என்னை பார்த்து என் கூட சேர்ந்தா ரவுடி ஆயிருவான் முருகன் அப்படின்னு அப்படின்னு முத்து ஒரு மாதிரி சோகமாக கேட்க, சேச்சே முத்து நீங்கள் என்ன அப்படி பேசிட்டீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு ஃபன் பண்ணேன் அப்படின்றாங்க. என் வாழ்க்கையே ஃபன்னாக தானே போயிட்டுருக்கு, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சே முத்து மீனா சொல்லுங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்னு, எங்கள் வித்யா போய் அப்படி பேசுவாங்களா அப்படின்னு, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாரு. என்னாச்சு, ஏன் திடீர்னு அவ்வளோ சீரியஸ் ஆகிட்டார் அவரு அப்படின்னு வித்யா கேட்கும்போது அப்போ தான் நம்ம மீனா சொல்கிறாங்க நடந்த விஷயத்தை பற்றி. பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு ரோஹிணி வித்யா வந்து நினைக்கிறாங்க ரோஹிணியை பற்றி சொல்லிடுறதுக்கு. கிருஷ் வந்து ரோஹிணியோட பையன்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனால் பயமாக இருக்குது வித்யாவுக்கு, ரோஹிணி சும்மா விடுவாளா, கண்டிப்பாக நம்ம கல்யாண டைமில் பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுடுவா, வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருந்துடுறாங்க. எல்லாத்துக்கும் அவ கூட இருந்திருக்கும், முருகனுக்கு இதை தெரிஞ்சால் கூட ரொம்ப வருத்தப்படுவார், நம்மளோட கேரக்டர் அப்படி இருக்குமோன்னு கூட நினச்சிருவாரு அப்படின்ட்டு நம்ம வித்யா வந்து ஆஃப் ஆயிடுறாங்க. இப்போ மீனா வந்து நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ வித்யா கூப்பிட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மீனா, கண்டிப்பாக உங்களோட நல்ல மனசுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு முத்துக்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சீக்கிரமாகவே வெட்டிங் இன்விடேஷனோட உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மீனாவும் ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் ஏன் இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் பர்சனலாகவே எடுத்துக்கக்கூடாது, எப்படி பார்த்தாலும் வித்யா ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு, இருந்தால் கூட அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு நம்ம மு முத்து சொல்கிறாரு. ஆமாங்க ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆச்சுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னும் இவங்க பேசிக்கிறாங்க. இப்போது ஒரு ஃபோன் கால் வருது. என்ன ஊரெல்லாம் இன்விடேஷன் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு. யார் பேசுறது அப்படின்னு கேட்டால் நான் சந்தோஷ் பேசுகிறேன்னு. எந்த சந்தோஷ் அப்படின்னு கேட்குறாங்க முத்து. உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு அப்படின்னு. ஓ நீங்களா, சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை உங்கள் தம்பியோட ஒய்ஃப் ஏதோ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இன்விடேஷன் பார்க்குறேன், எனக்கு நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு. ஏன் மனோஜ் உங்களுக்கு கொடுக்கலையா, அவனோட வேண்டியவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அவன் தான் கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கொடுத்து கிழிச்சான், அவன் எங்கே கொடுக்க போகிறான், அவனுக்கு யாராவது நல்லா இருந்தாலே பிடிக்காது, அவனை தவிர வேறு யாருமே ஒழுங்காக பிஸ்னஸே பண்ணுறது இல்லைங்கிற நினப்பு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க அப்படின்ட்டு. நான் அதை அப்புறம் சொல்கிறேன், உங்கள் தம்பி ஒய்ஃப் தானே ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, ஸோ எனக்கும் உங்களோட இன்விடேஷன்லாம் கொடுங்க, இல்லாட்டினா கார்டு இருந்தாலும் கொடுங்க, நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவுமே.
என்ன சிஸ்டரும் கூட இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் பண்ணினேன் அப்படின்றாரு. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்ட்டு. இல்லை அந்த ராஜாவும் ராணியும் உங்கள் அண்ணன் கடையில் வேலை பார்த்தாங்கல்ல அப்படின்னு. ஆ சொல்லுங்கள் ஃப்ராடுங்க அப்படின்ட்டு. இல்லைங்க அவங்க ஃப்ராடு மாதிரிலாம் தெரியல, அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்களை தாளிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதெல்லாம் அப்படின்னமும், இல்லை நேற்று கூட நான் கடைக்கு போயிருந்தேன், நான் ஒரு ஐடியா கொடுத்தேன், மனோஜ் அதை சூப்பராக சொதப்பி விட்டுட்டான் வழக்கம் போல், அதனால அவன் அந்த பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டு நல்லா அடி வாங்கினான் போல இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் கிளம்பி வந்துட்டேன். திருப்பி ஃபோன் பண்ணால் அவன் காய்ச்சி பூச்சின்னு கத்துவான், என் ஃப்ரெண்ட்ஷிப்பே கட்டுன்னு கூட சொல்லுவான். அதான் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எதுவும் சீரியஸாக இல்லைன்னு தோணுது, ஏன்னா நீங்கள் கேஷுவலாக இருக்கிறீங்கல்ல அதை வச்சு தான் நான் கெஸ் பண்ணுறேன், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயமே எங்களுக்கு தெரியாதே, அப்போது அடி வாங்கினது இவன் தானா, இதுக்காக தானா, இவன் இவனே ஒரு பொம்பளை கிட்ட தப்பாக நடந்துக்க போய் தான் அடி வாங்கிட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஓ அப்போ அவன் என்ன சொன்னான் அப்படின்ட்டு அவர் சொன்னதை சொல்லி இன்னும் அதிகமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இப்போது அந்த பொண்ணு ஏதோ ஒரு இன்டென்ஷனுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறான்னு சொன்னீங்களே, அது என்னது அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கப்புறம் சந்தோஷ்க்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க காசு பணத்துக்காக மட்டும்தான் மனோஜை வந்து இந்த மாதிரி டீஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணலை, வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் அவங்கள பார்த்து பேசுங்க, நீங்கள் நினச்சா மட்டும்தான் மனோஜை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற முடியும், இல்லையா கடையவே எழுதி வாங்கினாலும் எழுதி வாங்கிடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் என்னென்ன பார்க்குறேன், அவங்களோட அட்ரஸ் அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து மீனா ரெண்டு பேருமே அங்கே போனாக்க பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இங்கே இருக்காரு, மீனா மட்டும் போகிறாங்க. போகும்போது முத்து மீனாவை ஃபாலோ பண்ணி உடனே போகாமல் கொஞ்சம் லேட்டாக போகிறாங்க. வீட்டில் யார் வீட்டில் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களோட ரெஸ்ட் ரூம் இந்த பக்கமாக இருக்குது, அங்கே போய் முத்து ஒளிஞ்சிக்கிறாரு. இப்போது அந்த பொண்ணு டோர் ஓப்பன் பண்ணவும் நீங்களா, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்டப்போ மீனா இருந்துட்டு, இல்லை மனோஜ் ரோஹிணி விஷயமா உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. அவங்க விஷயமா பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே, நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும், என் புருஷன் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து நேற்று என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் அந்த ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே நீங்கள் அவர் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா? அதான் ஏற்கனவே அப்படி நடந்துச்சு, அதனால தான் நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, திரும்பவும் என்ன புதுசாக நடந்துச்சு எதுக்காக அப்படின்ட்டு உடனே அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, இங்கே பாருமா உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது எனக்கு நல்லா புரியுது, எதுக்காக மனோஜ் கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு காசு பணம் தான் பிரச்சனைனா ஒரே செட்டில்மெண்ட்ல கேட்டு வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக அணுவணுவா எதுக்கு அவங்கள சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணணும்ல அப்படின்னு. உங்களுக்கு என்ன அவங்க மேலே அவ்வளோ அக்கறை, அப்படியெல்லாம் ஒன்றும் ஒற்றுமையாக இல்லையே நீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒற்றுமை இல்லைங்கிறது என்னமோ உண்மைதான், ஆனால் அவங்களுக்காக நான் யோசிக்கல, எங்கள் மாமனாருக்காக நான் யோசிக்கிறேன். அவர் ரொம்ப ரொம்ப தங்கமானவர், அவரோட டிப்ரெஷன் அதிகமாகும்ல இவனுக்கு, அதாவது மனோஜ் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்காருன்னு அவங்களுக்கு முழுசாக தெரியாது, தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகும். உங்கள் வாயிலிருந்து ஏதோ உண்மையை வர வைக்கிறதுக்காக தான் அப்போது அந்த மாதிரி ஒரு செட்டப்போடு வந்தாரே தவிர உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கணுங்கிற முயற்சியில் மனோஜ் வரலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. தெரியுமே அப்படின்றாங்க.
என்ன சொல்கிறீங்க தெரியுமா அப்படின்ட்டு. ஆமாம், ஆக்சுவலாக அவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்குவெல்லாம் முயற்சி பண்ணலை. அவங்க கடையில் மூணு லட்ச ரூபாய் பணம் காணாமல் போச்சுல, அதை எந்த தப்புமே அறியாத என் மேலேயும் என் புருஷன் மேலேயும் பழிய போட்டால் நாங்கள் அந்த பணத்தை எடுக்கலைன்னு எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும், யார் எடுத்தாங்கன்னு ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் எதுக்கு எங்கள் மேலே பழிய போட்டு அப்பாவிங்களை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறோம், அவங்க தான் எல்லாமேன்னு சொல்லி அவங்க வேலை கொடுத்தப்ப நாங்கள் நினச்சோம். ஆனால் எதுவுமே இல்லாத ஒரு தற்குறி மாதிரி எங்களை நடத்தி வெளியே அனுப்பி விட்டுட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, யார் பணம் எடுத்தாங்கன்னு ரோஹிணிக்கு தெரியுமா அப்படின்னு. ஆ, ரோஹிணி தானே பணத்தையே எடுத்தாங்க, எப்படியும் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமையா இருக்கும் இந்த விஷயம் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியலை அப்படின்ட்டு. ஐயோ ஆமாங்க, பணத்தை எடுத்தது ரோஹிணி அக்கா தான். அவங்க பணத்தை எடுத்தது கண்டிப்பாக மனோஜ் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எங்களை வெளியே அனுப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டாங்க. அது தெரிஞ்சதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி ட்ராமா போட்டு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பணத்தை கறந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க வாங்கிட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த எந்த திங்ஸையுமே நாங்கள் யூஸ் பண்ணலை, அப்படியே வச்சுருக்கோம். அது அவங்க உண்மையை சொல்லிட்டாங்கன்னா இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருவோம். அவங்க கொடுத்த பணத்தை மட்டும் தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அது கூட அந்த மூணு லட்ச ரூபாய் காணாமல் போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதை நாங்கள் தான் எடுத்தோன்னு கடைசி வரைக்கும் அவங்க நம்பினாங்கன்னா இந்த பணத்தையும் கொடுத்துட்டு ஒரு கும்பிடு போட்டு போயிடுவோம். ஆனால் அவங்க வாயால் உண்மையை வருமானு பார்க்குறேன், இன்னமும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த வீடியோவை ஓகே பண்ணிவிட்டு முத்து உள்ளே வராரு. நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி பதறாங்க. ஒன்றும் பயப்படாதம்மா, ஒரு நிமிஷம், ரோஹிணி தான் பணம் எடுத்தாங்கன்னு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதை நான் பார்த்தனே அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு முத்து ஷாக் ஆகி கேட்குறாரு மறுபடியும். ஆமாம் நான் பார்த்தனே அப்படின்றாங்க. நீ ஏதாவது ஃபோட்டோ எதுவும் எடுத்து வச்சுருந்துருக்கலாம்ல அப்படின்ட்டு. அவங்க தலை வலிக்குதுன்னு காஃபி போடுறதுக்காக காஃபி கேட்டாங்க. நான் காஃபி வாங்கிட்டு வரதுக்கு போனேன். காஃபி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந் அங்கே ஆளே இல்லை. சீக்கிரமாகவே காஃபி வாங்கிட்டு நான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவங்கள காணோம். ஸ்டோர் ஃபுல்லாக தேட்டேன். அதுக்கப்புறம் லாக்கர் கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. லாக்கர்லேருந்து பணத்தை எடுத்தாங்க. எவ்வளோ எடுத்தாங்க, எதுக்காக எடுக்கிறாங்கலாம் எனக்கு தெரியாது. நான் அப்போவே சத்தம் போட்டிருப்பேன். அப்புறம் லாக்கர் நம்பர் இது பார்த்துட்டு இல்லை தப்பாக நினச்சிப்பாங்களோன்னு தான் நான் அங்கேருந்து வந்துட்டேன். ஆனால் அவங்க பணத்தை எடுத்து பேக்கில் வச்சதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் காஃபி கொடுத்தேன், அவங்க வாங்கி குடித்தாங்க. அவங்க பணம் எடுத்ததை நான் ஃபோட்டோ எடுத்தேன் தான், பட் தப்பான எண்ணத்தோடு நான் ஃபோட்டோ எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்போ ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு. அண்ணன் இல்லை, கடையில் இருக்கிறவங்கள எல்லாரையும் சாப்பிட போங்கன்னு எப்போவுமே ஒரே நேரமாக அனுப்ப மாட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து கடையில் இருக்கிற எல்லாரையுமே அது இந்த வேலை அப்படின்னு தனித்தனியாக அனுப்பி விட்டுட்டாங்க. அவங்க மட்டும் தான் தனியாக இருந்தாங்க. தனியாக இருக்கும்போது இந்த பணத்தை எடுக்கிறாங்களே அப்படின்னு யோசித்தேன், ஒரு வேளை எப்பயாவது யூஸ் ஆகுமான்னு. அது யூஸ் ஆச்சு. பட் இப்போ நான் காமிச்சாலும் நான் எதுக்காக என்னங்கிறது அவங்க ஓனர் ஆச்சே, எப்படியும் ஓனர் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. இல்லை மனோஜுக்கும் இதுக்கும் எதுவும் லிங்க் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டி தானே அப்படின்னு. புருஷன் பொண்டாட்டி தான், ஆனால் ரோஹிணியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவங்க செம்ம கில்லாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து கெஸ் பண்ணுறாரு. இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவை மட்டும் எனக்கு அனுப்புங்க, உங்கள் ஃபோனில் டெலீட் பண்ணிடுங்கன்னு. இல்லைங்க, நான் உங்களை நம்ப முடியாது, என்னால் டெலீட் தான் பண்ண முடியாது அப்படின்னு. கூட பிறந்த அண்ணனாக நினச்சிக்க, நீ சும்மா ஒரு வார்த்தைகள்லாம் அண்ணன் கூப்பிடாத, நிஜமாவே எனக்கு தங்கச்சி இல்லை, நீ என்னை அண்ணனாவே நினச்சிக்கோ, கண்டிப்பாக உனக்கு நான் இந்த விஷயத்தில் உண்மையை வர வைக்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நான் உங்களை நம்புறேனே, ஆனால் நான் டெலீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா, உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு தெரியுது, நான் உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறேன், நீயும் உன் புருஷனும் இதே ஊரில் திரும்பவும் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் சந்தோஷமாக இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை வந்து யாருக்கும் தெரியாமல் முத்து இதை பற்றி டைரெக்டாக ரோஹிணிக்கிட்டே கேட்கலாமான்னு யோசிக்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவாங்கல்ல, அதனால விஜயா கிட்ட சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு போனதுமே முத்து, இந்த மாதிரி ரோஹிணி தான் கடையிலேருந்து மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்கிறாங்க, அதை வந்து அந்த ராஜாவும் ராணியும் பார்த்துட்டு ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்காங்க, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக மனோஜை ட்விஸ்ட் பண்ணி இந்த பணத்தை அவங்க தான் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து வெளியே அனுப்பியாச்சு. இப்போ அவங்க வந்து மனோஜை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, மனோஜ் தான் அந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் அப்படின்னும் அவங்ககிட்ட இருந்து அப்பப்போ அந்தந்த பொருளை வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். இத்தனைக்கும் காரணம் யாரு? உங்க மருமக, அதுவும் மலேசியா மருமக அப்படின்னு சொல்லி முத்து கிண்டலா சொல்றாரு. அப்போ பார்த்து கரெக்டாக மனோஜ் வராரு. மனோஜ் வரவும் என்னடா இதெல்லாம் அப்படின்ட்டு ரோஹிணி கோ விஜயா வந்து கோவமாக கேட்குறாங்க. என்னம்மா அப்படின்ட்டு கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க விஜயா மனோஜை. அதுக்கப்புறம் தான் முத்து சொன்ன விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்ட்டு. எப்படியோ தெரியும், இங்கே பார், பார்லர் அம்மா தான் அந்த பணத்தை எடுத்திருக்கிறது, உனக்கும் தெரியுமா இல்லை இதில் உனக்கு பங்கு இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து வந்து மனோஜை ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி பேசினா தான் அவர் உண்மையை சொல்லுவார் அப்படின்னு. இங்கே பாரு இப்படியெல்லாம் பேசி என் வாயில் உண்மையை வர வைக்கலாம்னு நினைக்காத அப்படின்றாங்க. நான் அம்மா கிட்டே எல்லாத்தையும் சொல்லிட்டேன், உன் பொண்டாட்டி இனிமேல் வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நீ தான் முடிவு பண்ணணும். இதில் உங்கள் ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லை அவ மட்டும் தெரியாமல் ஆட்டையை போட்டுட்டு அவங்க தெரியாத அப்பாவிங்க மேலே பழிய போட்டாளா அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த விஷயமா எனக்கு தெரியாது, அதனால தான் போலீஸ் வேண்டாம் வேண்டான்னு ரோஹிணி சொல்லிட்டு இருந்திருப்பாளா அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா ரோஹிணியை கூப்பிடுறாங்க. ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதோ டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க போல, காது கேட்கல. அதுக்கப்புறம் போயிட்டு உசுப்பி எழுப்பி வெளியே கூப்பிட்டு வராங்க. என்ன தூங்குற மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு மனோஜ். அதுக்கப்புறம் என்னாச்சு மனோஜ் உனக்கு, என்ன ஏன் இப்படி கத்துற, நானே தலைவலின்னு சொல்லி டேப்லெட் போட்டேன், ஸ்லீப்பிங் டோஸ் போட்டதுனால நல்லா தூங்கிட்டேன், எனக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ட்டு அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை அந்த ராஜாவும் ராணியும் தான் எடுத்திருப்பாங்கன்னு இப்பவும் நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. வேற யார் எடுத்திருக்க முடியும் அப்படின்றாங்க ரோஹிணி. ஏன் நீ எடுத்திருக்க கூடாது அப்படின்றாரு மனோஜ். நான் எதுக்கு எடுத்திருக்க போறேன், எனக்கு எதுக்கு அவ்வளோ அவசியம் இருக்கு மூணு லட்ச ரூபாவுக்கு, அதுவும் உனக்கு தெரியாம அப்படின்னு. அதே தான் நானும் கேட்குறேன், எனக்கு தெரியாம மூணு லட்ச ரூபாய் பணத்துக்கு உனக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்ற அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. நீ தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றேன் அப்படின்றாங்க. இல்லை நான் எடுக்கல அப்படின்னு ரோஹிணி அப்படியே சமாளிக்க பார்த்தா கரெக்டாக அந்த ஃபோட்டோவை காமிச்சிடுறாங்க. அதை பார்த்த உடனே அவங்க ஷாக்காக அப்போது நீ தான் எடுத்திருக்க அப்படின்னு விஜயா பல்லார் பல்லார்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ரோஹிணியை. ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி நான் எடுக்கலை அப்படின்னு. அப்போ இது என்னடி அப்படின்றாங்க. நான் காசெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்க்கறதுக்காக தான் போனேன் அப்படின்ட்டு. ஓ, ஃபோட்டோங்கிறதுனால நீ எண்ணி பார்க்கறதுக்கு தான் போனேன்னு நாங்கள் நம்பணும் அப்படி தானே? நீ எத்தனை பேரோட வாழ்க்கை இந்த மாதிரி கெடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே பொய்யா வச்சுட்டு இருக்கியே, உன்னாலெல்லாம் எப்படி சாப்பிட முடியுது, சாப்பிட்டதெல்லாம் உனக்கு எப்படி ஜீரணமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மா நீ அடிக்கிறதுனால அவளுக்கு ஏதாவது ஆயிட போகுது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்ட்டு. இங்கே பார் ரோஹிணி, கண்டிப்பாக எனக்கு கூட தெரியாமல் அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்திருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஏதோ முக்கியமான தேவை வந்திருக்கு. அந்த தேவை என்னன்னு சொல்லு. ரீசனபிளாக இருந்துச்சுன்னா நான் இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடுறேன், அவங்க கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மன்னிப்பு கேட்டால் உங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போன எல்லா திங்ஸுமே அவங்க யூஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சுருக்காங்க, திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை யார் எடுத்தது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அந்த பொண்ணுக்கிட்ட நீ சொல்லணும். அதாவது அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அப்போ தான் அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். இப்போ எங்கே போனாலும் திருடங்கன்னு நினைப்பாங்கல்ல, அதுதான் அவங்க பிரச்சனை அப்படின்ட்டு. இப்போ மனோஜ் இருந்துட்டு ஃபஸ்ட்டு இதை முடிக்கிறேன் இருடா அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.